இது Thagaval Thuli. விடுகதை. மண்ணுக்குள்ள இருப்பான் மாயாண்டி, அவனை உளிக்க உளிக்க தோளாண்டி. என்ன அது? வெங்காயம். வாயோ பெருசு, ஆனா பேசாது. காதும் பெருசு, ஆனா கேட்காது. வயிறும் பெருசு, ஆனா உண்ணாது. என்ன அது? அண்டா. என்ன குனிய வச்சான் சின்ன மச்சான். யார் அவன்? முள். ஏழை படுக்கும் பாய எடுத்து சுருட்ட ஆள் இல்ல. என்ன அது? பூமி. தலைகளை கொடுத்தா உண்ணும், தண்ணீரை குடிச்சா மடிந்து விடும். என்ன அது? நெருப்பு.